வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களாகவே அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி ஒரு சில விமர்சனங்களையும் கடுமையான விமர்சனங்களையும் எதிர்கொண்டிருக்கும் ஒரு பேசுபொருள்தான் பிஎம் ஸ்ரீ திட்டம். அது என்ன பிஎம் ஸ்ரீ திட்டம்? இந்த பிஎம் ஸ்ரீ திட்டம் என்பதின் விரிவாக்கம் என்ன? அது ஏன் மாநில அரசினுடைய எதிர்ப்புக்கு உள்ளாகிறது? உதாரணமாக கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலங்களும் இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் நாங்கள் கையெழுத்திட மாட்டோம் என்று கூறுகிறார்கள். எந்த விதி அவர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இருக்கிறது? இதனுடைய மற்ற இந்த மொழிக் கொள்கைகளை தாண்டி அதில் இருக்கும் சாதக பாதகங்கள் என்ன? இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பொதுவாத நிகழ்வுகளிலும் யாராவது உட்கார்ந்து பேசுகிறதிலையும் கேட்டுட்டு நம்ம இதை முழுசாக அறிஞ்சிக்கிட முடியல. அதுக்காக நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு சிறிய விளக்கமான பகுதி. தொடர்ந்து சேனல் என்னோடய பதிவுகள் வந்து சேருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நாடு முழுவதிலும் இருக்கிற மத்திய மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சி என்ன பஞ்சாயத்து போர்டு ஸ்கூல் கூட இருக்கும், உள்ளாட்சி அமைப்புகளால் நிர்வகிக்கப்படும் பள்ளிகளில் 14,500 பள்ளிகளை இவங்க தேர்வு செய்து அவற்றை முன்மாதிரி பள்ளிகளாக தரம் உயர்த்துவது தான் பிஎம் ஸ்ரீ. பிஎம்னா பிரைம் மினிஸ்டர். அதில் தான் இங்கே பிரச்சனையே இருக்குன்னு நினைக்கிறேன். பிஎம் ஸ்ரீ திட்டம் தொடர்பாக மத்திய பாஜக அரசுக்கும் மாநில திமுக அரசுக்குமான போர் வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சிருக்கு. இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஒப்புக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி 2152 கோடியை ஒதுக்குவேன்னு மத்திய அரசு பிடிவாதம் பிடிக்குது. அப்போ ஆளும் திமுக அரசு என்ன பண்ணுது, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு முழக்கமிட்டு அவங்க ஒரு பக்கம், இது நீங்கள் இந்தியை கொண்டு வரீங்களான்னு கேட்டால் அவங்க ஒரு பக்கம், இந்த பாஜகவா திமுகவா இதில் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா அந்த திட்டத்தில் என்ன தான் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்கணும்ல. இது என்ன, Pradhan Mantri schools for rising India, இதான் பிஎம் ஸ்ரீ. ஸ்ரீங்கிறத நம்ம எஸ்ஆர்ஐங்கிறத சேர்த்து வாசிடுறோம். ஆனால் Pradhan Mantri schools for rising India, வளர்ந்து வரும் இந்தியாவுக்கு பிரதம மந்திரியின் திட்டத்தின் கீழ் வளர்ந்து வரும் இந்தியாவுக்கான பள்ளிகள், இதுதான் இதனுடைய பேர். ஸோ இதில் பிரதான் மந்திரின்னு வர்றது தான் இங்கே பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை விட்டுட்டு வேறு இது இல்லாமல் பார்க்குறாங்க. அப்போது Pradhan Mantri schools for rising Indiana இந்த திட்டம் பள்ளிகளில் கல்வியின் தரம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு 2022 செப்டம்பர் 7ஆம் தேதியே மத்திய அரசோட ஒப்புதலோடு அது கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ நாடு முழுவதிலும் உள்ள மத்திய மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகளால் நிர்வகிக்கப்படும் பள்ளிகளில் 14,500 பள்ளிகளை தேர்வு செய்து அவற்றை முன்மாதிரி பள்ளிகளாக தரம் உயர்த்துவது தான் டார்கெட், இலக்கு. இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சம் என்ன? தேர்வு செய்யப்படும் பள்ளிகளை சுற்றுச்சூழலுக்கேற்ற பசுமை பள்ளிகளாக உருவாக்குவதோடு ஸ்மார்ட் வகுப்புகள், டிஜிட்டல் நூலகம், டிஜிட்டல் ஆய்வகம், விளையாட்டு உபகரணங்களுடன் கூட கூடிய மைதானம், இன்னோவேஷன் கவுன்சில் ஆகிய வசதிகள் இப்பள்ளிகளில் உருவாக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த வசதிகள் வந்து ப்ரீகேஜிலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளுக்கும் கொண்டு வரப்படும். இது மட்டுமல்லாமல் இப்பள்ளி மாணவர்களின் திறன் மேம்பாட்டுக்காக உள்ளூர் தொழில்துறையுடன் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். எப்படின்னா, உள்ளூர் தொழில்கள், இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் எந்த பள்ளி இருக்கிறதோ அந்த பள்ளிக்கு அருகில் இருக்கிற உள்ளூர் தொழில்களுக்கும் இந்த மாணவர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுக்கப்படும் போட்டிருக்காங்க. பார்ப்போம் அது என்ன சொல்கிறாங்கன்னு. இந்த திட்டத்துக்கான நிதி வந்து பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு 2022-23 ஃபைனான்சியல் இயர் 26-27 வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு 27,360 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் நிதியில் 60% மட்டும் மத்திய அரசு கொடுத்துட்டு 40% நிதியை வந்து இந்த திட்டத்தை வந்து மாநில அரசு அல்லது யூனியன் பிரதேச அரசுகள் செலவிட வேண்டும். அதன்படி இந்த திட்டத்திற்கான 27,360 கோடியில் 18,121 கோடியை மட்டும் மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு. சரி, இப்போ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? மத்திய மாநில அரசு சேர்ந்து செயல்படும் இந்த திட்டத்திற்கு முழுக்க முழுக்க மத்திய அரசின் திட்டமாக தோற்றமளிக்கும் பிஎம் ஸ்ரீ அப்படி பேரில் தொடங்குறது தான் பிரச்சனையை தொடங்குது. ஆனால் சிறிய பிரச்சனையை மறைக்க அதை விட பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவது போல இந்த பெயர் பக்கம் கவனம் திரும்பாத வகையில் தேசிய கல்விக் கொள்கையை முதலில் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்று மத்திய அரசு ஒரு செக் வச்சிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நாங்கள் ஃபண்டு தரோம் அப்படின்ட்டு. ரைட். அதன்படி பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் கல்வி கற்பிக்கப்படும். இந்த இடத்தில் தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்கள்லாம் பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்து போடலை. சரி, இப்போ இது பாஜக வர்சஸ் திமுகன்னு மாறி இருக்கு. இப்போ மத்திய கல்வி அமைச்சருடைய வாதம் என்ன? மார்ச் 10ஆம் தேதி மக்களவையில் அவர் பேசும்போது எல்லாரும் கேட்டிருப்பீங்க. கூட்டத்தினுடைய ரெண்டாவது அமர்வில் உரையாற்றிய திமுக தமிழச்சி தங்கப்பாண்டியன், திமுக எம்பி, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2152 கோடியை மத்திய அரசு மறுக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உடனே அதுக்கு பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறாரு? இந்த நிதியாண்டு முடிய இன்னும் 20 நாட்கள் இருக்குது. திமுக எம்பிக்கள், தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கள்லாம் வந்து அன்பில் மகேஷ்லாம் வந்து நேரில் பார்த்து பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு ஒப்புக்கொள்வதாக அறிவித்திருக்கிறாங்க.
தமிழக முதலமைச்சரும் அதை ஒப்புக்கொண்டார். ஆனால் இடையில் ஒரு சூப்பர் முதல்வர் குறுக்கிட்டதால் திடீரென அவர்கள் யூட்டன் அடித்து விட்டனர். திமுகவினர் நேர்மையற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று கடுமையான வார்த்தைகளை பேசியிருக்கார். அப்போ உடனே அதுக்கு திமுக எம்பிக்கள் அவையிலே கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. தன்னுடைய வார்த்தைகள் யாராவது புண்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்கும் தயார் அப்படின்னு தான் சொன்னார் ஒழிய இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கல தர்மேந்திர பிரதான். முதல்வர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவிக்கிறார். எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் பேச போச்சு, நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் சொல்லலாமா அப்படிங்கலாம் அவர் ஒரு பக்கம். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கடிதத்தை ஆகஸ்ட் 30, 2024 தேதியிட்ட கடிதத்தை பகிர்ந்துக்கிறார். என்ன, பிஎம் ஸ்ரீ தொடர்பாக தமிழக அரசு அனுப்பிய ஜூலை 6, 2024 தேதியிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்த கடிதத்தில் தேசிய கல்விக் கொள்கை சம்பந்தப்பட்ட விதி நீக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் மத்திய அமைச்சர் குறிப்பிட்டிருக்கார். இதைத்தான் முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பிய பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் முற்றிலுமாக நிராகரித்திருக்கிறது என எனக்கு கடிதம் எழுதியதே நீங்கள் தானே, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. சரி, இப்போ இந்த உண்மையை திருச்சி மத்திய அமைச்சர் பதிலளித்தாரா, அதையும் பார்ப்போம். முதல்வரோட கண்டனத்தை தொடர்ந்து தர்மேந்திர பிரதான் பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழக அரசு கையெழுத்திடவிருப்பதாக தமிழ்நாடு முன்னாள் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தனக்கு அனுப்பிய ஒரு கடிதம் மார்ச் 15, 2024 அந்த கடிதத்தை எக்ஸ்லயத்தில் பதிவிடுறார். நாங்கள் பள்ளி கல்வித்துறை அனுப்பிய ஒப்புதல் கடிதத்தை பகிர்கிறேன். தேசிய கல்வி மீதான இந்த திடீர் நிலைப்பாடு ஏன்? அப்போ திமுகவுடைய அரசியல் செல்வாக்கை மீட்டெடுப்பதற்காக இந்த மாற்றம். தேசிய கல்விக் கொள்கையை அரசியல் பார்வையில் பார்க்க வேண்டாம், அரசியல் ஆதாயங்களை விட தமிழகத்தில் உள்ள குழந்தைகள் நலனுக்கு முன்னுரிமை கொடுங்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் மார்ச் 15 அனுப்பியிருக்கார் போன வருஷம். உண்மையிலே அந்த கடிதத்தில் பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தமிழ்நாடு ஆர்வமாக உள்ளது. இதில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தலைமையிலான மாநில அளவிலான கமிட்டி அமைக்கப்படுகிறது. அந்த கமிட்டியின் பரிந்துரையின் அடிப்படையிலேயே பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழக அரசு கையெழுத்திடும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. ஆனால் தர்மேந்திர பிரதான் இதில் முதல் வரியை மட்டும் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசை குற்றம் சாட்டார். இது ஒரு அரசியல் கட்சிக்கான இதாக போச்சு. சரி, இப்போ என்ன, தமிழ்நாடு அரசு மத்திய ஒதுக்க வேண்டிய நிதி என்ன? முதல்ல அதுதான் ரொம்ப நிதி தான் ரொம்ப முக்கியம். அது வரலைன்னா இவ்வளோ சண்டை நடந்துகிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, மும்மொழி கொள்கை மூன்றாம் மொழியாக இந்தி மாஸ்க் போட்டுட்டு அது வந்து சமஸ்கிருதம் உள்ளே வருது, சமஸ்கிருதத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இதுதான் அவங்களுடைய முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்குது.
3, 5, 8 வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு, மும்மொழி கொள்கை, மூன்றாம் கொள்கை இந்தி உள்ளிட்ட சில அம்சங்களால் தமிழ்நாடு அரசு இதை ஏற்க மறுக்குது. இதனால் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி ஒதுக்க முடியும்னு சொல்கிறார். ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு தர வேண்டிய நிதிக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதுதான் நமக்கு நான் படித்த ஒரு தரவுகள். காரணம் அதுக்கு என்ன காரணம் சொல்லணும்ல, இந்த 2182 கோடி கல்வி நிதி என்பது சமக்ரா சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு ஒதுக்க வேண்டிய நிதி. இத்திட்டம் பள்ளிகளில் கல்வியின் தரத்தை உயர்த்தும் வகையில் தேசிய கல்விக் கொள்கைக்கு முன்பே 2018 மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அப்போ இந்த திட்டத்துக்கான நிதியை மத்திய அரசு 60% மாநில அரசு 40% பகிர்ந்து செலவிட வேண்டும். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கான ஊதியம், கல்வியின் தரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் புதிய முயற்சிகள் போன்றவற்றுக்கு திட்ட ஒப்புதல் வாரியத்தின் ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு ஒப்புதலுக்கு உட்பட்டு மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுகளுக்கு நிதி வழங்கப்படுகிறது. அதன்படி 2024-25 நிதியாண்டில் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிதி 3586 கோடி. இதில் மத்திய அரசின் பங்கு 2152, 60%. அப்போ இதைத்தான் தமிழ்நாடு அரசு தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை, பிஎம் ஸ்ரீ திட்ட வாரங்களை இதில் புகுத்தாமல் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் எங்களுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்குங்கள் அப்படின்னு வலியுறுத்தி வருது. அப்போ 2024-25 நிதியாண்டி முடிய மார்ச் 31, இன்னும் முழுமையாக 3 வாரங்கள் தான் இருக்குது. கொஞ்சம் இதாக பார்த்தோம்னா கல்வியில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணிடாதீங்க அப்படின்னு மத்திய அரசும் NEP எதிர்க்கும் தமிழ்நாடு போன்ற மாநிலம் கூறி வருது. என்ன ஆனால் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் பிஎம் ஸ்ரீ திட்டத்தால் மாணவர்களின் எதிர்காலம்தான் பாதிக்கப்படும் என்று கல்வியாளர்கள் தரப்பில் 4 முக்கிய காரணங்கள் எடுக்கப்படுகிறது. என்ன? மும்மொழி கொள்கை. மாணவன் இது என்ன இதில் சொல்ல வரோம் அப்படின்னா, இதில் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனை என்ன? தேசிய கல்வியில் ஏற்க மறுப்பதற்கான காரணமும் அதில் மாணவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனை என்ன, அதுதான் இப்போ இருக்கிறது. மாணவன் தன் தாய்மொழியில் கல்வி கற்கும்போது பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ளவும் சிந்திக்கவும் அது உதவுகிறது. ஆங்கிலத்தை கற்கும் பொழுது அது உலகளவில் தொடர்பு கொள்ளவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மொழியாகவும் அது உதவுகிறது. இந்த இடத்தில்தான் இந்த மாணவனுக்கு எந்த வாழ்வியல் வழியாகவும் தொடர்பில்லாத மொழியை கூடுதல் மொழியாக படிக்க வேண்டும் என்று திணிப்பது கூடுதல் சுமையாகத்தான் இருக்கும். மூன்றாவது மொழியை தன் விருப்பப்படி தேர்ந்தெடுக்கலாம் என்று கூறினாலும் மூன்றாவது மொழியை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் நியமனத்தில் சிக்கல் ஏற்பட்டு ஒரு நாடு ஒரு மொழி என்ற நிலைக்கு கொண்டு சென்று இந்தியை திணிக்க செய்யலாம். இதுதான் அவங்களுடைய டவுட். ராஜஸ்தானில் தாய்மொழி ராஜஸ்தானி, பீகாரில் தாய்மொழி பீகாரி, ஹரியானா தாய்மொழி ஹரியான்வி, உத்தரப்பிரதேசோட தாய்மொழி போஜ்புரி. இந்த மாநிலங்கள் இந்தியை ஏற்றுக்கொண்டதால் தங்களின் தாய்மொழியை இழந்ததோடு இந்தியை முதல் மொழியாகவும் தங்களது தாய்மொழியை மூன்றாவது மொழியாகவும் பயில்கின்றன. இதுதான் அங்கே நடக்கிற விஷயம். பல்வேறு கலாச்சார மரபு கொண்ட மாநிலங்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியாவில் அதிகபட்சமாக 52.83 கோடி பேர் மட்டுமே இந்தி மொழி பேசுபவர்களாக இருக்கின்றனர் என 2011 சென்சஸ் படி இவங்க சொல்கிறாங்க. பள்ளி கல்வியில் தொடர்கல்வியை, தொழில் கல்வியை புகுத்தி குலக்கல்வி முறையை இவங்க கொண்டு வந்துருவாங்கன்னு ஒரு பயம் வருது. யாருக்கு? இங்கே மாநில அரசுகளுக்கு. தேசிய கல்விக் கொள்கையிலேயே 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் உள்ளூரில் தச்சு வேலை, தோட்ட வேலை, மண்பாண்டம் செய்யும் கைவினை கலைஞர்களிடம் 10 நாட்கள் புத்தக பையிட்ட தொழில் பயிற்சி பெறுவர். குறிப்பிட்ட இடைவெளிகளில் குழந்தைகள் அவர்களது பள்ளிகளுக்கு வெளியே உள்ள வரலாற்று, பண்பாட்டு, சுற்றுலா முக்கியத்துவம் இடங்களுக்கும் நினைவு சின்னங்களை சுற்றி பார்ப்பதற்கும் உள்ளூர் தாலுகா அல்லது மாவட்டத்தில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களை பார்ப்பதற்கும் அழைத்து செல்லப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, இதே பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் தான் மாணவர்களுக்கு அவர்களின் திறன் மேம்பாட்டுக்காக உள்ளூர் தொழில்துறையுடன் இணைப்பதற்கான பணி மேற்கொள்ளப்படும் குறிப்பிட்டிருக்கு இல்லையா? இதை தான் இவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ பள்ளி பருவத்திலேயே தொழில் கல்வியை கொண்டு வருவது மாணவர்களை கற்க வேண்டிய வயதில் அரைகுறை திறன் கொண்ட கூலி தொழிலாளர்களாக வேலையை சந்தையில் சிக்க வைக்கும். இதனால் மாணவர்களின் எதிர்காலம் சிறு வயதிலேயே கேள்விக்குறியாகும் அப்படின்னு கல்வியாளர்கள் ஒரு அச்சம் தெரிவிக்கிறாங்க. சரி, அரசு பள்ளி மாணவர்களிடையே என்ன பாகுபாடு வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் சில ஆயிரம் பள்ளிகள் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதனுடைய கல்வித்தரம் மிகுந்த பள்ளிகளாக, கல்வித்தரம் மிகுந்த பள்ளிகளாக மாற்றப்படுவதால் அரசே அரசு பள்ளி மாணவர்களிடத்தில் ஒரு பாகுபாடு காட்டுவது போல் ஏற்படும். ஏன்னா சில பள்ளிகளை தான் தேர்ந்தெடுத்து இவங்க மாற்றுறாங்க. அப்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கான சமமான கல்வியை வழங்குவதே அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும். இதை விடுத்து அரசே வந்து தன்னுடைய ஸ்கூலெல்லாம் இப்படி கேட்டகரி பண்ணி இந்த மாணவர்களை பிரிக்கிறது ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும் மாணவர்களிடையே. பள்ளி இடைநிற்றல், அதாவது இடையில நின்றுவாங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகளிடத்தில் இடைநிற்றலை அதிகரிக்கும் சூழல் ஏற்படும்னு இந்த இதில் ஒரு குறிப்பு வருது. யார்? மாநில அரசுகள் சொல்கிறது. சரி, 3, 5, 8, 10, 12 வகுப்புகள் பொதுத் தேர்வில் வைத்து மாணவர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்குற மாதிரி வேலையை செய்யக்கூடாது. ஏன்னா அது இப்போ தேசிய கல்வியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எளிதாக கல்வி வலயத்திலிருந்து அவர்களை எளிதாக வெளியேற்றும் வேலையையும் தேசிய கல்விக் கொள்கை செய்கிறது அப்படிங்கிற வாதம் எழுது. இப்போ கல்வி கொள்கையை பொறுத்தவரையில் எந்த அரசாக இருந்தாலும் தங்களுடைய சித்தாந்தங்களை வந்து ஒரு மூலா மாதிரி பூசி புகுத்தாமல் மாணவர்களுக்கு எது தேவையோ அதை அறிந்து கொள்கையை வகுத்தால் அது மாணவர்களின் எதிர்காலத்திற்கும் நாட்டின் வளர்ச்சிக்குமான கொள்கைகளாக இருக்கும். இதுதான் நம்முடைய எளிமையான புரிதல். ஏன் கல்வி நிதி வரவில்லை, ஏன் அந்த அரசு மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், அதனால் மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு, எல்லாத்தையும் விரிவாக சொன்னோம். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.